ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம visual studio code எப்படி install பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். visual studio code install பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன ப்ரௌசர் யூஸ் பண்ணிக்கோ அந்த ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. அதில் போய் visual studio code அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. visual studio code அப்படின்னு போட்டுட்டு ஃபஸ்ட்டு பேஜே ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு இப்படி தான் வரும். டவுன்லோட் ஃபார் விண்டோஸ் வரும். இல்லைங்க டவுன்லோட் இங்கே ஒரு ஐக்கான் இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தில் எது யூஸ் பண்ணி வேணால் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆரம்பிச்சிடும். நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை install பண்ணி காட்டுறேன். ஜஸ்ட் அதை ஓப்பன் பண்ணி ரைட் கிளிக் பண்ணுறேன். ரைட் கிளிக் பண்ணி ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுக்குறேன். ரன் ஆஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்த உடனே அது install ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ install பண்ணுவான்னு கேட்குது. எஸ் கொடுக்குறேன். எஸ் கொடுத்த உடனே கொஞ்சம் நேரத்தில் நம்மளுக்கு install ஆக ஆரம்பிச்சிடும். ஓகே கொடுத்துக்கலாம். ஓகே கொடுத்துட்டு இப்போ நம்ம install பண்ணலாம். லைசன்ஸ் அக்ரிமெண்ட் கேட்குது. I agree the agreement கொடுங்க. நெக்ஸ்ட்டு எங்கே install பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத் காட்டுது. அதே இது இருக்கட்டும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ப்ரௌஸ் கொடுத்து லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் அப்படியே நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நேம் என்னென்னு கேட்குது. visual studio code அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து இங்கே கிரியேட் ஏ டெஸ்க்டாப் ஐக்கான் கொடுத்தீங்கன்னா டெஸ்க்டாப்பில் ஒரு ஐக்கான் க்ரியேட் ஆகும். அது வேணான்னா வேணான்னு கொடுத்தீங்கன்னா நான் டெஸ்க்டாப்பில் ஐக்கான் க்ரியேட் ஆகிறதுக்கு அது கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு install கொடுத்தீங்கன்னா install ஆக ஆரம்பிச்சிடும். செகண்ட்ஸில் இது install ஆகிடும். கொஞ்சம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுச்சு. ஸோ அவ்வளோதான், install ஆகிடுச்சு. Okay, launch the Visual Studio Code அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு செக் பாக்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபினிஷ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இல்லை ஓப்பன் ஆக வேணாம்னா இந்த செக் எடுத்து விட்டு ஃபினிஷ் கொடுங்க. நான் செக் பண்ணிட்டு ஃபினிஷ் கொடுக்குறேன். அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும் நமக்கு Visual Studio Code. Okay, Visual Studio Code open ஆகிடுச்சு. இதுதான் Visual Studio Code. Front page இப்படி தான் வரும் ஸ்டார்டிங். ஸோ ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்கிறேன். நமக்கு இங்கே தீம் சேஞ்ச் பண்ணால் இங்கேயே நம்ம தீம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒயிட் வேணுன்னா ஒயிட்டு, டார்க் வேணால் டார்க்கு, லைட்டு அந்த மாதிரி வச்சுக்கலாம். டிஃபால்ட்டாக இதில் வந்து டார்க் தீம் தான் இருக்கும். ஸோ நான் டார்க் தீமே வச்சுருக்கேன். ஏன்னா அந்த கோட் டெவலப் பண்ணவங்களே டார்க் தீம் தான் கண்ணுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நான் டார்க் தீமே வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இது வீடியோவில் இந்த visual studio பற்றி நான் நிறைய விஷயங்கள் போடுறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். ஒரு பிளேலிஸ்ட்டாகவே இருக்கும். பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இதில் தான் போட போகிறோம். சியில் ஸ்டார்ட் பண்ணி வெப் டெக்னாலஜியில் யூஸ் பண்ணுற நிறையா நோட் JS வரைக்கும் இந்த visual studio code use பண்ணி தான் நமக்கு உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நிறைய எஜுகேஷன் கண்டென்ட் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். அவ்வளோதான். வேறு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. லாஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் காட்டுறேன். இங்கே நமக்கு visual studio code அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் கிரியேட் ஆகிருக்கு, இதையுமே பார்த்துக்குங்க.
So Visual Studio Code install பண்ணோடனே உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். கீழே எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதில் போயிட்டு C by C++ அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ அதில் நான் சொல்கிற எக்ஸ்டென்ஷன்ஸ்லாம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக ப்ரோக்ராம் பண்ண முடியும். C by C++ CPP அப்படின்னு கொடுத்தாலும் அது C++ அப்படின்னு தான் எடுத்துக்கும். ஸோ அதனால் CPP அப்படின்னு கூட கொடுத்துக்குங்க. கொடுத்தோடனே இந்த எக்ஸ்டென்ஷன் இந்த பேக் பார்த்துங்க, மைக்ரோசாஃப்டோட இது. இந்த பேக் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இது வந்து 3 in 1 bag. So அதனால் இதை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இது இன்ஸ்டால் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் உங்களுக்கு இன்டர்நெட் ஃபீட் பொறுத்து டைம் எடுத்துக்கும். அது இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சிடும். ஸோ நான் வந்து வீடியோ கொஞ்சம் பாஸ் பண்ணி திரும்ப இது பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ எனக்கு வந்து இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சிடுச்சு. ஸோ அன்இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது பாருங்கள். அது மாதிரி காட்டும் உங்களுக்கு. அது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப அந்த ஃபைல் ஃபஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஃபைல் மெனு போயிட்டு ஒரு நியூ ஃபைல் க்ரியேட் பண்ணுங்கள். நான் வந்து hello.c அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூ ஃபைல் க்ரியேட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு என்ன நேமில் வேணுமோ அந்த மாதிரி க்ரியேட் பண்ணிட்டு .c அப்படின்னு வைங்க. சி வச்சா தான் கரெக்டாக ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ண முடியும். சிக்கு வச்சோடனே நமக்கு வந்து நான் ஆல்ரெடி ஒரு கோடு வச்சுருக்கேன். அதை வந்து நாங்கள் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். ஃபேஸ் பண்ணிவிட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு எரர் காட்டுது. ஸோ நம்ம ரன் பண்ணி பார்க்கலாம் ரன் ஆகுதான்னு இல்லையா என்னென்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிக்கலாம். இந்த எரர் போகிறதுக்கு நான் ரன் பண்ணி பார்த்தேன், போகலை. ஸோ அதனால் இந்த கம்பைலருமே நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிங்க. இந்த கம்பைலர் வந்து C by C++ தான். இந்த கம்பைலருமே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டு அகைன் பார்க்கலாம் நம்ம இந்த எரர் போகுதான்னு. அப்பயுமே எனக்கு எரர் போகலை, நான் இன்ஸ்டால் பண்ணி பார்த்தேன். ஸோ ரன் பண்ணி பார்க்கலாம். ரன் பண்ணால் நமக்கு வந்து கம்பைலர் எரர் தான் வருது. ஜஸ்ட் நான் ரன் பண்ணி காட்டுறேன். கம்பைலிங் எரர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வருது. ஸோ வேறு என்ன அப்படின்றத நம்ம இங்கே பார்க்கலாம். ஒரு தடவை எதுக்கும் நம்ம வந்து எக்ஸ்டென்ஷன் இன்ஸ்டால் பண்ணதெல்லாம் அப்டேட் ஆகாமல் இருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம மொத்தமாக இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு visual studio code close பண்ணிவிட்டு திரும்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் இந்த எரர் போகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ visual studio code நான் க்ளோஸ் பண்ணுறேன். இந்த வெப்சைட்லேருந்து தான் நான் கோடு எடுத்தேன். ஸோ அதனால் அந்த வெப்சைட் இருக்காது, மினிமைஸ் பண்ணிவிட்டு திரும்ப அகைன் வந்து நான் visual studio code வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறேன். அந்த எரர் போகுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேக்ஸிமம் போகாது. ஏன் அப்படின்னா நம்ம இன்னும் கம்பைலர் இன்ஸ்டால் பண்ணலை. அதுக்காக கம்பைலர் இன்ஸ்டால் பண்ணணும். நான் ஜஸ்ட் உங்களுக்கு என்னென்ன எரர்ஸ்லாம் காட்டும் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக தான் காட்டுறேன். ஸோ அகைன் நான் வந்து ஓப்பன் பண்ணுறேன். சம்டைம்ஸ் நம்ம எக்ஸ்டென்ஷன் இன்ஸ்டால் பண்ணி இந்தமாதிரி எரர் போகலை அப்படின்னா நம்ம க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணால் அந்த எரர் போயிடும். ஏன்னா அந்த எக்ஸ்டென்ஷன் அப்போ தான் அப்டேட் ஆகும். ஸோ இப்போ எரர் போன மாதிரி இருக்குது. ஆனாலுமே பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் எரர் நமக்கு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹெடர் ஃபைலில் தான் எரர் அடிக்குது. ஸோ நம்ம திரும்ப எதுக்குமே ஒரு தடவை ரன் பண்ணி பார்ப்போம், என்ன எரர் வருதுன்னு பார்க்கலாம்.
திரும்ப நான் ரன் கொடுக்குறேன். அந்த மேலே இருக்க ஐக்கான் இருக்குல்ல, ப்ளே ஐக்கான் மாதிரி இருக்குல்ல, அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரன் ஆக ஆரம்பிச்சிடும். கம்பைலிங் எரர் வருது. ஸோ நம்ம என்னன்னு சொல்லிட்டு எரர் படித்து பார்க்கலாம். The terminal process fail to launch path to shell executable CCC does not exist அப்படின்னு வருது. GCC அப்படின்றது வந்து ஒரு கம்பைலர். இதுதான் C++ ப்ரோக்ராமிங்கை நமக்கு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்களே C and C++, அப்போ டெவலப் பண்ண கம்பைலர் தான் இந்த GCC. இதுதான் வந்து கோடை கம்பைல் பண்ணி கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் சொல்லும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த GCCயை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து லினக்ஸ் யூஸ் பண்ணுறேன், அதனால் கமெண்ட் லைனில் இன்ஸ்டால் பண்ண போகிறேன். நீங்கள் விண்டோஸ் அப்படின்னா GCCயை வந்து கூகுளில் போய் GCC install அப்படின்னு போட்டிங்கன்னா ஒரு ஃபைல் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிங்க, உங்களுக்கு வந்துடும். இப்போ வந்து நான் கமெண்ட் ப்ரொமெண்ட்டில் போயிட்டு ஜஸ்ட் GCC அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். அதுவே அதுக்கான கமெண்ட்டை காட்டுது. சூடோ apt install GCC அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது. அதை நான் ஜஸ்ட் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணுறதுக்கு வந்து டெர்மினலில் Ctrl Shift +C use பண்ணுவோம். காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி என்டர் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அட்மினிஸ்ட்ரேட்டர் பவர் பாஸ்வேர்டு கேட்குது. ஸோ அட்மினிஸ்ட்ரேட்டர் பாஸ்வேர்டுமே நான் கொடுத்துக்கிறேன். ஸோ நமக்கு கொஞ்ச நேரத்தில் வந்து இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இன்ஸ்டால் ஆகுது. இன்ஸ்டால் பண்ணவான்னு கேட்குது. நான் ஒய் கொடுக்குறேன். இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். 132 MB இருக்குது மொத்தமாக. 132ல் 39 MB தான். 132 MB வந்து நம்ம ஹார்ட் டிஸ்கில் யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுக்கு நம்ம ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒய் கொடுக்கணும், இல்லை அப்படின்னா நோனா என் கொடுக்கணும். நான் வந்து ஒத்துக்கிட்டு எஸ்ஸுக்காக ஒய் கொடுத்துருக்கேன். நமக்கு இன்ஸ்டால் ஆகுது. ஓகே, நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சிருச்சு. மொத்தமாக இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சோடனே நம்ம அகைன் ரன் பண்ணலாம் ப்ரோக்ராமை. இந்த இடம் கம்பைல் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுச்சு. நமக்கு அவுட்புட்டுமே வந்துடுச்சு. ஹலோ வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்திருக்கு பாருங்கள். ஹலோ வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு அவுட்புட் வந்துருச்சு. ஸோ இப்படி தான் வந்து நம்ம கம்பைலரை ரெடி பண்ணணும். So Visual Studio Code install பண்ணிவிட்டு அதில் போய் எக்ஸ்டென்ஷன் இன்ஸ்டால் பண்ணிட்டு இந்த GCC கம்பைலருமே இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோஸ்லேருந்து நம்ம ப்ராக்டிக்கலாக வந்து பார்க்கலாம். ஜஸ்ட் வந்து நான் திரும்ப வந்து visual studio code close பண்ணிவிட்டு நமக்கு ஏன்னா அப்பயுமே GCC install பண்ணாலும் நமக்கு எரர் காட்டி தான் இருந்துச்சு. அதனால் நான் க்ளோஸ் பண்ணிட்டு திரும்ப ஓப்பன் பண்ணுறேன். இந்த இடம் நமக்கு வந்து எரர் போயிடும்னு நினைக்கிறேன். எஸ், நமக்கு வந்து இப்போ எரர் போயிடுச்சு. இப்போ நம்ம ரன் பண்ணாலுமே நமக்கு வந்து அவுட்புட் கரெக்டாக தான் வரும். ஸோ நீங்கள் இது போல் visual studio code install பண்ணிவிட்டு GCC compiler and எக்ஸ்டென்ஷனை இன்ஸ்டால் பண்ணி வச்சுருங்க. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம்.